வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். புதுச்சேரியில் இருசக்கர வாகனம் மீது லாரி மோதி விபத்து, இரண்டு மாணவர்கள் உயிரிழப்பு. லாஸ்பேட்டையில் தொடர் மின்வெட்டு குறித்து மின்துறை தலைமை அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆலோசனை. நாளை பொது வேலை நிறுத்தம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆலோசனைப்படி பொதுமக்களுக்கு அழைப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் தந்தை கண்முன்னே இரண்டு மகன்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி தொண்டமாநத்தம் பகுதியில் வசித்து வருபவர் நாதன் சபாபதி. அரசு சார்பு நிறுவனமான கான்ஃபெட்டில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மகள்களான மூன்றாம் வகுப்பு படிக்கும் ஜீவா மற்றும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் துவாரகேஷ் ஆகிய இருவரும் முத்தரையர்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் நாதன் சபாபதி வழக்கம் போல் தனது வீட்டிலிருந்து இரண்டு மகன்களை தனது இருசக்கர வாகனத்தில் பள்ளிக்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது பொறையூர் உசுட்டேரி அருகே வந்தபோது டிப்பர் லாரி ஒன்று நாதன் சபாபதியின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே தந்தை கண்முன் ஜீவா மற்றும் துவாரகேஷ் ஆகிய இருவரும் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாணவர்கள் விபத்தில் உயிரிழந்த தகவல் அறிந்து ஆத்திரமடைந்த மாணவர்களின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக விபத்து நடைபெற்ற பொறையூர் ஊசுட்டேரி செல்லும் சாலை சந்திப்பில் மறியலில் ஈடுபட்டனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திய லாரி கண்ணாடியை பொதுமக்கள் அடித்து நொறுக்கினர். மேலும் பள்ளிக்கு மாணவர்களை இருசக்கர வாகனத்தில் அழைத்து செல்லும் பொழுது பின்னே வந்த டிப்பர் லாரி இருசக்கர வாகனத்தின் மீது மோதியுள்ளது. இதில் நிலை தடுமாறி கீழே விழும்பொழுது இரண்டு மாணவர்கள் லாரியின் சக்கரத்தில் சிக்கிக் கொண்டதாகவும் இதனால் தலை நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்ததாகவும் மேலும் இந்த பகுதியில் லாரிகள் அதிவேகமாக செல்வதால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனிடையே விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநரை அப்பகுதி மக்கள் மடக்கி பிடித்து கற்கள் மற்றும் கட்டையால் சரமாரியாக தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர் மின்வெட்டு குறித்து மின்துறை தலைமை அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆலோசனையில் ஈடுபட்டார்.
லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள மின்சாரத்துறை சம்பந்தப்பட்ட குறைகளுக்கான கலந்தாய்வு கூட்டம் மின்துறை தலைமை அலுவலகத்தில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மின்துறை கண்காணிப்பு பொறியாளர் கனியமுதன், செயற்பொறியாளர் ஸ்ரீதர், இளநிலை பொறியாளர் செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் லாஸ்பேட்டை துணை மின் நிலையம் திறப்பு தேதி, பெத்துசெட்டிப்பேட்டை பகுதியில் நிலவும் மின் பற்றாக்குறை, அதற்காக புதிதாக மின் மாற்றி அமைத்தும் மின் பற்றாக்குறை நிலவுதல் மற்றும் ஜீவானந்தபுரம், குறிஞ்சி நகர் பகுதிகளில் தாழ்வாக செல்லும் மின் கம்பிகளை உயர்த்துதல், தொகுதி முழுவதும் அதிக இடங்களில் தெருமின் விளக்குகள் எரியாதது குறித்தும் விவாதிக்கப்பட்டது.
ஆர்டிஎஸ்ல பேசணும் சார்.
அது அதுல அந்த ஸ்கீம்ல போனதால அவருக்கு வந்து
அவங்க என்ன சொன்னாங்க, இப்ப நீங்க செய்யாதீங்க, நாங்க அது எங்க இதுல வேலை முடிஞ்சுது சார்.
பத்து நாள் முன்ன பின்ன ஒண்ணும் இல்ல.
சார் அது முடிக்காம விட மாட்டோம் சார்.
ஆஹ் அதான். அது அந்த பெட்சிட்டிப்பேட்டை லோ வோல்டேஜுக்காக தான் அந்த டிரான்ஸ்ஃபார்மரே போட்டோம் சார். நம்ம இப்போ.
புதுச்சேரியில் பொது வேலை நிறுத்தம் குறித்து லாஸ்பேட்டை முழுவதும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் ஆலோசனைப்படி காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பொது வேலை நிறுத்தம் குறித்து அழைப்பு விடுத்தனர். மத்திய அரசை கண்டித்து நாளைய தினம் புதுச்சேரியில் நடைபெற உள்ள பந்த் போராட்டத்திற்கு இந்தியா கூட்டணி சார்பாக லாஸ்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் ஆலோசனைப்படி கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் பந்த் போராட்டத்திற்கு ஆதரவு வழங்க அனைத்து வணிக நிறுவனங்களுக்கும் சென்று நோட்டீஸ் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பாகூரில் பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது.
இந்திய விமான நிலைய ஆணையத்தின் சமூக பொறுப்பு நிதியின் கீழ் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதுச்சேரி விளையாட்டு மற்றும் இளைஞர் நலம் இயக்ககம் சார்பில் பாகூரில் பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணி கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு துவங்கப்பட்டது. இந்த கட்டுமான பணிகள் இரண்டு ஆண்டில் முடிவுற்ற நிலையில் அதனைத் தொடர்ந்து உள் விளையாட்டு அரங்கில் கூடுதல் வசதிகளாக கழிப்பறை, மதில் சுவர், அலுவலகம், மரப்பலகை தரைத்தளம் என மொத்தமாக இரண்டு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் செலவில் கடந்த ஆண்டு செய்து முடிக்கப்பட்டது. இதனை விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென இளைஞர்கள் வலியுறுத்தி வந்தனர். இதனை விரைவில் ஏற்பாடு செய்யப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தொடர் முயற்சியால் இதன் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் வரவேற்றார். அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை தாங்கினார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி உள் விளையாட்டு அரங்கத்தை திறந்து வைத்தார். பிறகு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஒரு அணியாகவும், அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஒரு அணியாகவும் பேட்மிண்டன் விளையாடி விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தினர்.
இந்த நிகழ்ச்சியில் அரசு செயலர் கிருஷ்ணமோகன் உப்பு, இந்திய விமான நிலையங்களின் ஆணையர் புதுச்சேரி விமான நிலைய இயக்குனர் ராஜசேகர ரெட்டி, பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம் மற்றும் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலம் இயக்ககம், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், இளைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், பொதுமக்கள், கட்சி பிரமுகர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகப்பட்டு கிராமத்தில் அடிக்கடி ஏற்படும் குறைந்த மின்னழுத்தம் காரணத்தினால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி உள்ளனர்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் அடிக்கடி ஏற்படும் குறைந்த மின்னழுத்த காரணத்தினால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியிருந்தனர். இதனை அறிந்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கள ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதியில் புதிய இருநூறு கிலோவாட் மின்மாற்றி அமைக்க மின்துறைக்கு வேண்டுகோள் விடுத்தார். இதன் அடிப்படையில் மக்களின் நலன் கருதி புதிதாக விநாயகம்பட்டு பகுதிக்கு மின்மாற்றி இருநூறு கிலோவாட் அமைக்க பதிமூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அரசின் ஒப்புதல் பெறப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருபுவனை கிராமத்தில் உள்ள தோப்பு தெரு, பிள்ளையார் கோவில் தெரு, பழைய பிரெட் கம்பெனி ஆகிய ரோடு பகுதிகளில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்ததை அடுத்து மேற்கண்ட பகுதிகளில் செல்லும் எல்டி மின்பாதையை ஒருமுறை மின்பாதையிலிருந்து மும்முனை மின்பாதையாக மாற்றவும், மின்பாதையை வலுவூட்டவும், சேதமடைந்த மின்கம்பங்களை மாற்றவும் மின்துறை அதிகாரிகளுக்கு பரிந்துரை செய்து ஐந்து லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசின் அனுமதி கிடைக்க பெற்று மின்பாதை அமைக்கும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து களித்தீர்த்தால் குப்பம்பேட், டிஜிபி நகர், திருபுவனை ரோடு ஆகிய பகுதிகளில் எல்டி மின்பாதையில் ஒருமுறை மின்பாதையிலிருந்து மும்முனை மின்பாதையாக மாற்றவும், மின்பாதையை வலுவூட்டவும், போதுமான இடங்களில் தெருவிளக்கு அமைக்கவும் மின்துறை அதிகாரிகளுக்கு பரிந்துரை செய்து ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து எட்நூற்று அறுபத்தி மூன்று ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அரசு அனுமதி கிடைக்க பெற்று களித்தீர்த்தால் குப்பம்பேட் பகுதியில் மின்பாதை பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
இந்த புதிய மின்மாற்றியின் மூலம் இதனை சுற்றியுள்ள விவசாய மின் நுகர்வோர்கள் சிரமம் இல்லாமல் மின்சாரத்தை பயன்படுத்த முடியும் என்று தெரிவித்தனர். இவ்விழாவில் மின்துறை பிரிவு உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், திருவண்டார்கோவில் ஓ மற்றும் எம் இளநிலை பொறியாளர் பழனிவேல், வாதானூர் ஓ மற்றும் எம் பிரிவு இளநிலை பொறியாளர் ராஜேந்திரன் மற்றும் மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இப்பணியின் மூலம் சுமார் ஆயிரத்து நூறு மின் நுகர்வோர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலக்குளம் பகுதியில் வறுமையில் வாடும் குடும்பங்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலக்குளம் வசந்த ராஜா தியேட்டர் பகுதியின் அருகே வசிக்கும் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகளாக தனது சொந்த செலவில் தலா இருபத்தி ஐந்து கிலோ சிப்பம் அரிசி என இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கும் இருபது மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களாக நோட்டு புத்தகங்கள், கையேடு, எழுது பொருட்கள் மற்றும் இதர பொருட்கள் வழங்கினார். தொடர்ந்து சில வருடங்களுக்கு முன்பு விபத்தில் காயமடைந்த வாலிபரை சந்தித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி ஆறுதல் கூறி மேற்கொண்டு சிகிச்சை செய்வதாக உறுதியளித்தார். தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட அப்பகுதி மக்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது மூலக்குளத்தை சேர்ந்த திருலோகச்சந்தர் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் B P L T twenty cricket போட்டியில் ஏனம் ராயல்ஸ் அணியை மோஹித் கிங்ஸ் அணி வீழ்த்தியது.
இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் இரண்டாவது ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் கடந்த ஆறாம் தேதி தொடங்கி வருகிற இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. புதுச்சேரி தொத்திப்பட்டு சிஏபி கிரிக்கெட் மைதானத்தில் தொடங்கி நடைபெற்று வரும் இரண்டாவது நாள் ஆட்டத்தில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் மற்றும் ஏனாம் ராயல்ஸ் அணிகள் மோதின. முதலில் டாஸ் வென்ற வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி எட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தது. தொடர்ந்து விளையாடிய ஏனாம் ராயல்ஸ் அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று முப்பத்தி ஆறு ரன்களில் சுருண்டு விழுந்து படுதோல்வி அடைந்தது. அதாவது பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் ஐம்பத்தி ஓரு ரன்கள் வித்தியாசத்தில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி அபார வெற்றி பெற்றது.
ரெட்டிச்சாவடி விஐபி சிட்டியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி அம்மன் உடனாகிய அருள்மிகு ஸ்ரீ பிரணேஸ்வரர் திருக்கோவிலில் திருக்குடக நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தவளக்குப்பம் அடுத்துள்ள தமிழக பகுதியான கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ரெட்டிச்சாவடி பகுதியில் உள்ள விபிஐ சிட்டியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி அம்மை உடனாகிய அருள்மிகு ஸ்ரீ பிரணேஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் இருபத்தி நான்கு அடி உயரம் கொண்ட அருள்மிகு வரபிரான் மலைமுருகன் சுதை திருமேனி மற்றும் அருள் தரும் ஆதிபராசக்தி இறைவனி நவகோள் வராகி அம்மன் திருக்கோவிலில் செந்தமிழ் ஆகம திருக்குட நன்னீராட்டு பெருவிழா கடந்த ஐந்தாம் தேதி சனிக்கிழமை திருவிளக்கு வழிபாடு, இறையாணை பெறுதல், தீன் திருமகள் வழிபாடு, நிலத்தேவர் வழிபாடு, இரவு எட்டு மணிக்கு வேள்வி நிறையவி வழங்குதல், மறுநாள் காலை ஆறாம் தேதி எட்டு மணிக்கு பசு வழிபாடு, மூத்த பிள்ளையார் முதலையான வேள்வி காப்பு அணிவித்தல், புதிய திருமேனிகள், பெருவேள்வி, பவனி, கரிகாலம் வருதல் என்று தொடங்கி அதனைத் தொடர்ந்து எண்வகை மருந்து சான்றிதழ், புனித மண்ணெடுத்தல், முத்தமிழ் அழகனுக்கு முதல் கால வேள்வி வழிபாடு, இரண்டாம் கால வேள்வி வழிபாடு, கலை நாடியின் வழியாக திருமேனியை அடைதல், தர்பணாகுதி, தீபனாகுதி, நிறையவி வழங்குதல் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து மேலதாளங்கள் முழங்க கலச புறப்பாட்டுடன் அருள்மிகு வரப்பிரான் மலை முருகனுக்கு திருக்குட நன்னீராட்டு, அருள்மிகு ஆதிபராசக்தி மற்றும் இறைப்பணி நவகோவில் வராகி அம்மன் திருக்குட நன்னீராட்டு, பெரும் திருமஞ்சனம், பதில் மங்கள காட்சி, பேரொளி வழிபாடு, திருமுறை விண்ணப்பம், அருளால் அமுது வழங்குதல் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். இந்த ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் முதல் முறையாக நடைபெற்ற நம்ம டிஜே பேட்டல் இருபத்தி எட்டு டிஜே கலைஞர்கள் பங்கேற்றனர்.
பாண்டிச்சேரி அமேட்டி ரெஸ்டோ பாரில் நடைபெற்ற முதன் முறையாக நம்ம டிஜே பேட்டல் நிகழ்ச்சி மிகுந்த உற்சாகத்துடனும் இசை மற்றும் இளைஞர் ஆற்றலால் முழுமையாக எழுச்சி பெற்றது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த இருபத்தி எட்டு டிஜே கலைஞர்கள் தங்களது திறமையையும் ஆற்றலையும் மேடையில் காட்டி ரசிகர்களை அசத்தினர். இந்த போட்டி திருச்சி, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி மற்றும் சென்னை என நான்கு நகரங்களில் நடைபெறும் பூர்வாங்க சுற்றுகளின் ஒரு பகுதியாகும். ஜூலை பதிமூன்றாம் தேதி சென்னை நகரில் நம்ம டிஜே பேட்டிலின் இறுதி சுற்று மிக பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. அமேட்டி ரெஸ்டோ பார் முழுவதும் இசையின் அதிர்வுடன் மின்மினித்தது. போட்டியில் பங்கேற்ற டிஜே கலைஞர்கள் தங்களது சிக்னேச்சர் ஸ்டைல்களை வெளிப்படுத்த பார்வையாளர்களும் அவர்களுடன் இணைந்து அசத்தினர். இது டிஜே கலைஞர்களுக்கான ஒரு முக்கியமான மேடையாக அமைந்தது. புதுவையில் ஒரு வரலாற்று நிகழ்வாகவும் வல்லுநர் ரசிகர்களுக்கும் புதிய திறமைகளுக்கும் இடையே ஒரு உற்சாக சந்திப்பாகவும் அமைந்தது.
புதுச்சேரி தர்மபுரியில் திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி தர்மாபுரியில் திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு விழாவினை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் சமூக சேவகர் நாகலிங்கம் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த அன்னதான நிகழ்ச்சியில் தொழிலதிபர் ராமதாஸ் குடும்பத்தினர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த அன்னதான நிகழ்ச்சியில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
பிளாபாங் பள்ளியில் பொது தலைமை மாணவர் விழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மூலக்குள பகுதியில் இயங்கி வரும் பிலபாங் சர்வதேச மேல்நிலைப் பள்ளியில் பொது தலைமை மாணவர் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை சிறப்பிக்கும் வகையில் காவல்துறை அதிகாரி திரு நாகராஜன் அவர்கள் தலைமையேற்றார். இப்பள்ளி முதல்வர் திரு ஆரோக்கியராஜ் அவர்கள் தலைமை விருந்தினரை வரவேற்று சிறப்பித்தார். பள்ளி மாணவர்கள் அணிவாரியாக அணிவகுப்பு செய்தனர். பின்னர் பள்ளி துணை முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்கும் மாணவர்களின் பெயர் பட்டியலை வாசிக்க சிறப்பு விருந்தினர் பள்ளி மாணவர் தலைவர் அபினேஸ்வரன் மற்றும் ஐஸ்வர்யா தேவி ஆகியோருக்கு தலைமை பொறுப்பு கொடுத்து மாணவர்களை கௌரவித்து சிறப்புரை ஆற்றினார். தலைமையேற்ற மாணவர்கள் அனைவரும் தன் கடமையை செவ்வனே செய்வோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இவ்விழாவை சிறப்பிக்கும் வகையில் கலை நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் அடுத்த நத்தாநல்லூர் மேலந்தாங்கல் பகுதியில் விதைகள் தன்னார்வலர் அமைப்பு சார்ந்த ஆயிரம் ஆலமரம் நடவு துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியில் விதைகள் தன்னார்வ அமைப்பு என்ற அமைப்பினர் காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பனை விதைகளை பல்வேறு நீர்நிலைகளில் நடவு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தற்போது ஆயிரம் ஆலமரங்கள் நடவு எனும் நிகழ்வினை துவங்க திட்டமிட்டு வாலாஜாபாத் அடுத்த நந்தநல்லூர் மேல்தாங்கல் பகுதியில் துவக்க விழா நிகழ்வு அமைப்பின் தலைவர் பசுமைச்சரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மரக்கன்றுகளை காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதி செம்மல் கலந்து கொண்டு நிகழ்வினை துவக்கி வைத்தார். இந்த விழாவில் உரையாற்றிய நீதிபதி செம்மல் சங்க காலம் மற்றும் அரசர் காலங்களில் மரத்தின் பயன்களை உணர்ந்து அதனை போற்றி பாதுகாத்து வந்தனர். மரம் வெட்ட நினைக்கும் நபருக்கு கூட அது நிழலை தந்து உதவி உள்ளது என்பதும் நிதர்சனமாக தெரிய உள்ளது. எனவே அதனை போற்றி பாதுகாக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
ஆயிரம் ஆலமரங்கள் நடவு குறித்து விதைகள் தன்னார்வ அமைப்பு தலைவர் சரண் கூறுகையில், பறவைகளுக்கு உணவு, இருப்பிடம் உள்ளிட்டவைகளுக்கு பெரிதும் உதவுகிறது. மேலும் ஆலமரத்தின் அனைத்து பொருட்களும் மருத்துவ குணத்தினையும் கொண்டது. மழை பொழிவை ஈர்த்து மழை பெய்ய வழிவகை செய்தும் நீரை உறைந்து வைத்துக் கொண்டு கோடை காலத்திலும் அதனை பயன்படுத்தி வளர்ச்சி காணும். எனவே இதனை தற்போதைய காலத்திற்கு ஏற்ப ஆயிரம் நடவு செய்து பராமரிக்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் பிறந்தநாள் விழா கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த நாளை தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் உறுதியேற்று வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி கடலூர் மைய மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள இளமங்கலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விருத்தாச்சலம் தெற்கு ஒன்றிய பொருளாளர் ஸ்டுடியோ சக்திவேல், நகர செயலாளர் முருகன், இஸ்லாமிய பேரவை மாநில துணை செயலாளர் அன்வர் பாஷா, ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், ஒன்றிய நிர்வாகி ஐயாதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் பிரபாகரன், சூர்யா, கோமங்கலம் ஜூட் மணி, சங்கர், கனி, ராகுல் காந்தி, வெங்கடேசன், ராஜி, அன்பரசன், ஆனந்தன், பிரபாகரன், பாலமுருகன், ராதாகிருஷ்ணன், கிருஷ்ணசாமி, பிரேம்குமார், நாகராஜ், ஆதி, மனோஜ், விஸ்வா உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சுந்தர் ஆய்வு மேற்கொண்டார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கினார், தண்டலம், எண்டத்தூர், கிளியாநகர், தீடாலம் ஆகிய பகுதிகளில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்த உறுப்பினர் சேர்க்கையை காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், தொகுதி பொறுப்பாளர் சாரதி மணிமாறன் ஆகியோர் பொதுமக்களிடம் மண், மொழி, மானம் காத்திட ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையை பற்றி பொதுமக்களிடம் கேட்டறிந்து ஓரணியில் தமிழ்நாடு சேர்க்கையின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் பொன் சிவக்குமார், தம்பு, ஊராட்சி மன்ற தலைவர் தேவி, அரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மயிலம் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் அரசியலமைப்பை காப்போம் என்ற பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
தீவனூர் பேருந்து நிறுத்தம் அருகே அரசியலமைப்பை காப்போம் என்ற பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ் தலைமை தாங்கி இன்றைய அரசியல் சூழ்நிலைகள் குறித்து சிறப்புரையாற்றினார். முன்னாள் மாவட்ட தலைவர் ஆறுமுகம், மாவட்ட பொருளாளர் கருணாகரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மயிலம் வட்டார தலைவர் செல்வம் வரவேற்றார். வல்லம் வட்டார தலைவர் இளவழகன் துவக்க உரையாற்றினார். கூட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் இருதயராஜ், நிர்வாகிகள் தாமோதரன், புருஷோத்தமன், தமிழ்ச்செல்வி, கார்த்திகேயன், ராஜ்குமார், லக்ஷ்மணன், முத்துநாராயணன், தாஸ், காத்தவராயன், கோபாலகிருஷ்ணன், வட்டார துணைத் தலைவர் சம்பத், கலிவரதன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இதனைத் தொடர்ந்து தீவனூர் கடை வீதிகளில் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கலவை அருகே நகை அடகு கடையில் சிசிடிவி கேமராவை ஆஃப் செய்துவிட்டு பின்பக்க சுவற்றில் துளையிட்டு தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்கள் திருட்டு.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த மாம்பாக்கம் கூட்ரோடு மைய பகுதியில் திருவண்ணாமலை மாவட்டம் வடக்குமேடு பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் தருண் என்கிற நகை அடகு கடையுடன் அரிசி மற்றும் ஜெராக்ஸ் கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் வழக்கம் போல் நேற்று இரவு எட்டு மணி அளவில் கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். மீண்டும் வழக்கம் போல் இன்று காலை கடையை திறந்து உள்ளே நுழைந்த போது பின்பக்கம் துளையிட்டு கடையின் உள்ளறையில் வைத்திருந்த மூன்று சவரன் நகை, ஒன்றரை கிலோ வெள்ளி, ரொக்க பணம் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் திருடப்பட்டு இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் இது தொடர்பாக வாழைப்பந்தல் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் விரைந்து வந்த காவல் உதவி ஆய்வாளர் செந்தில்குமார் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை நடத்தி வருவதோடு கைரேகை நிபுணர்கள் மூலம் கைரேகைகள் எடுக்கப்பட்டு ஏற்கனவே குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டுள்ள நபர்களோடு தொடர்பு உள்ளதா என விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் காவல்துறையினரின் விசாரணையில் பின்பக்க துளையிடுவதற்காக கடையின் அருகே கட்டிட பணிகள் நடைபெற்றிருக்கும் இடத்திலிருந்து ஏணிப்படி உதவியோடு துளையிட்டு சிசிடிவியின் மெயின் சுவிட்ச் ஆஃப் செய்து அதன் பின்னரே திருட்டு சம்பவத்தை செய்துள்ளனர். ஆனால் கடந்த சில வாரங்களாகவே வாழைப்பந்தல் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் வாகன திருட்டு உட்பட கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரியில் இருசக்கர வாகனம் மீது லாரி மோதி விபத்து, இரண்டு மாணவர்கள் உயிரிழப்பு. லாஸ்பேட்டையில் தொடர் மின்வெட்டு குறித்து மின்துறை தலைமை அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆலோசனை. நாளை பொது வேலை நிறுத்தம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆலோசனைப்படி பொதுமக்களுக்கு அழைப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.